காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 1, பகுதி 106. பக்தி. ஒரே பேரறிவுதான் இத்தனை பிரபஞ்சங்களாகவும் ஜீவராசிகளாகவும் தோன்றுகிறது. இந்த தோற்றத்தை போக்கடித்து விட்டால் அந்த பேரறிவுதான் எஞ்சி நிற்கும். அந்த நிலையில் காரியம் எதுவுமே இல்லை. பிரபஞ்சம், ஜீவராசிகள் என்கிற தோற்றங்கள் இருக்கிற வரையில்தான் பலவிதமான காரியங்கள் ஏற்படுகின்றன. இவற்றை கடந்து இவற்றுக்கு மூலமான பேரறிவை அடைந்துவிட்டால் முடிவில் அறிகிறவன், அறிவு, அறியப்படுகிற வஸ்து என்கிற பேதங்கள் கூட இல்லாமல் எல்லாம் ஒன்றாகிவிடுகிறது. அதைத்தான் பிரம்ம சாட்சாத்காரம் என்பது. இதுதான் ஜீவாத்மாவின் மாறுபடாத சத்தியமான நிலை. ஆனால் இந்த சத்தியமான நிலையை நாம் தெரிந்து கொள்ளாமல் வெறும் தோற்றமான பிரபஞ்சத்தையும் ஜீவராசிகளையுமே மெய்யென நம்பி வாழ்கிறோம். இதற்கு காரணம் மாயை. மாயா சக்தியால் தான் ஒரே பிம்பம் இத்தனை வெவ்வேறு வஸ்துக்களைப் போல் தெரிகிறது. மாய பிரபஞ்சம் ஓர் அற்புதமான நியதியில் நடக்கிறது. பலவிதமான இயற்கை விதிகள் ஒழுங்காக வகுக்கப்பட்டு அதன் பிரகாரமே பிரபஞ்சம் நடக்கிறது. காரியமே இல்லாத பிரம்மம் மாயையால் பிரபஞ்சமாக தோன்றுகிற போது சிருஷ்டி, பரிபாலனம், சம்ஹாரம் முதலிய காரியங்களெல்லாம் நடக்கின்றன. காரியம் இல்லாத நிலையில் எதை பிரம்மம் என்கிறோமோ அதையே இந்த காரியங்களை செய்கிற போது ஈஸ்வரன் என்கிறோம். காரியம் இல்லாத பரம்பொருளை நிர்குண பிரம்மம் என்றும், அதுவே காரியத்தில் இருக்கிற போது சகுண பிரம்மம் அல்லது ஈஸ்வரன் என்றும் அத்வைத சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கும். ஈஸ்வரன், பகவான், கடவுள், தெய்வம், சுவாமி என்று சொல்வதெல்லாம் இந்த சகுண பிரம்மத்தையே. எப்போது பார்த்தாலும் காரியம் செய்து கொண்டிருப்பதே நமக்கு இயல்பாகிவிட்டது. உடம்பால் காரியம் செய்யாத போதும் வாக்கால் பேசி காரியம் செய்யாத போதும் கூட நம் மனசு சதா எதையாவது நினைத்து கொண்டே இருக்கிறது. இதுவும் காரியம்தான். இந்த காரியம் நின்றால்தான், அதாவது மனசில் எண்ணமே தோன்றாமல் இருந்தால்தான் எந்த காரியமும் இல்லாத பிரம்ம நிலையை அடைய முடியும். ஆனால் இந்த மனசில் ஒரு க்ஷணம் கூட அதையும் நினைக்காமல் இருக்க முடியவில்லையே. இதை எப்படி நிறுத்த பழகுவது? இந்த பழக்கத்துக்கு வழிதான் பக்தி. காரியமில்லாத பிரம்மத்தை நாமும் காரியமில்லாமல் இருக்கிற நிலையில்தான் அனுபவிக்க முடியும். அது முடியவில்லையா? அதே பிரம்மம் சகல பிரபஞ்சங்களையும் நடத்தி வைக்கிற, அதாவது காரியத்தை செய்கிற ஈஸ்வரனாக இருக்கிறதல்லவா? இந்த ஈஸ்வரனையே சதா சிந்தனை பண்ணு, காரியத்தை எல்லாம் அதற்கே திருப்பு. உடம்பால் நமஸ்காரம், பூஜை, வாக்கால் ஸ்தோத்திரம், மனசால் தியானம் என்று சகல காரியங்களையும் ஈஸ்வரனிடம் செலுத்து. அவற்றை ஈஸ்வரன் அங்கீகரித்து உன்னை பிரம்ம ஞானத்தில் கொண்டு போய் சேர்ப்பான். இப்படிப்பட்ட இடையறாத ஈஸ்வர சிந்தனைக்குத்தான் பக்தி என்று பெயர்.
இதில் அன்பு ரொம்பவும் முக்கியம். அன்போடு அவனை நினைப்பதே பக்தி. உலகத்தில் உள்ள நல்லது கெட்டது, அழகு அவலட்சணம், இன்பம் துன்பம் எல்லாமே பிரம்மத்திடமிருந்து வந்தவைதாம். ஜீவாத்மா பரமாத்மாவுடன் ஐக்கியமாகி பிரம்மநிலை அடையும் போது நல்லது கெட்டது, அழகு அவலட்சணம், சந்தோஷம் துக்கம் என்கிற பேதம் இல்லை. ஆனால் இப்போது நாம் இருக்கிற நிலையில் இவையெல்லாம் ஒன்றாக தோன்றவில்லை. இந்த நிலையில் ஈஸ்வரனை எல்லா அழகுகளுக்கும் எல்லா நன்மைகளுக்கும் எல்லா இன்பங்களுக்கும் உருவமாக பாவித்து அன்பு செலுத்த வேண்டும். குணமே இல்லாத பிரம்மத்தை நம்மால் நினைத்தே பார்க்க முடியாது. அந்த நிர்குணத்திலிருந்தே சகல குணங்களும் தோன்றியிருக்கின்றன. ஒரு நிறமும் இல்லாத சூரிய வெளிச்சம் கண்ணாடி பிரிசத்தில் பட்டு ஒளிச்சிதறலில் சகல வர்ணங்களையும் வாரி கொட்டுகிறதல்லவா? அப்படியே நிர்குண பிரம்மம் மாயை என்கிற கண்ணாடியில் பட்டு ஈஸ்வரனாகி சகல குணங்களையும் வாரி கொட்டுகிறது. நிர்குணத்தை நம்மால் நினைக்க முடியாது, ஆனால் குணங்களை நினைக்க முடியும். ஆனால் கெட்ட குணங்களை நினைத்தால் அது நம்மை மேலும் கஷ்டத்தில் சம்சார சாகரத்தில் தான் இழுத்து கொண்டு போகும். அதனால் நல்ல குணங்களை, கல்யாண குணங்களையே நினைக்க வேண்டும். வெறுமே குணத்தை நினைப்பதென்றால் முடியாது. அதனால் உயிரோடு உருவத்தோடு அந்த நல்ல குணங்கள் எல்லாவற்றையும் கொண்ட ஒருத்தனை நினைக்க வேண்டும். எல்லா குணங்களும் உயிர்களும் உருவங்களும் எதனிடமிருந்து வந்ததோ, எது இதையெல்லாம் ஆட்டி படைத்து வைத்து கொண்டிருக்கிறதோ அதையே அனந்த கல்யாண குணங்களும் கொண்ட தெய்வ ரூபமாக அன்போடு நினைக்க நினைக்க அந்த கல்யாண குணங்கள் நமக்கும் வரும். மனசு எதை தீவிரமாக இடைவிடாமல் நினைத்தாலும் அதுவாகவே மாறுகிறது. இதை மனோதத்துவக்காரர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். தோஷங்களற்ற கிருபா சமுத்திரமான பகவானை தியானம் செய்து கொண்டே இருப்பதால் நம்முடைய தோஷங்கள் விலகி நாம் அன்புமயமாகிறோம். உண்மையான பக்தி வைத்துவிட்டால் அப்புறம் மனசு அன்புமயமாகிவிட அதன்பின் அது பாபத்தில் பிரவேசிக்கவே செய்யாது. உலகத்தில் பாப எண்ணங்கள் விலகுவதற்கு பக்தியை விட வேறு வழி இல்லை. ஆனால் பக்தி செய்வதற்கு இது மட்டும் காரணம் இல்லை. நம் சத்தியமான நிலையை அடைவதற்கு பக்தி வழி பண்ணுகிறது என்பதுதான் முக்கியமான காரணம். மனசு என்பதே நின்று போய் ஆத்ம ஜோதிஷ் அப்படியே பளீரென்று அடிப்பதற்கு முன்னதாக அந்த மனதிலிருந்து பாப அழுக்கு போக வேண்டும். இப்படி பாபத்தை போக்குவதே பக்தி.